துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இந்த வாரம் இருக்கும். வாரத்தின் கடைசி 2 நாட்கள் தான், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதாவது வெள்ளிக்கிழமை 12/9/2025 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு 30 நிமிஷத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 8 மணி 3 நிமிஷத்துக்கு சந்திராஷ்டமம் முடியுது. சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் முழுக்க சந்திராஷ்டமம்ன்றதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மற்ற 5 நாட்கள் அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்காதுங்க. சுக்கிரன் இப்போது உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கிரன் 10ஆம் இடத்திலிருந்து இப்போது 11ஆம் இடத்திற்கு மாறி இருப்பது மிகப்பெரிய யோகம். லாபாதிபதியோடு அவர் சேர்ந்திருக்கிறாரு. இந்த வாரத்தில் 3 மாற்றங்கள் நடக்கின்றன. சுக்கிர மாற்றம், புதன் மாற்றம், செவ்வாய் மாற்றம். இந்த 3 மாற்றமும் உங்களுக்கு ஒரு மாதிரி சகாயம் அமைப்பை உங்களுக்கு நல்ல விதமாக அனைத்தையும் மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் கண்டிப்பாக இப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன. அவரவருடைய தகுதி இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆனா என்ன, கொஞ்சம் செலவுகள் இந்த இடம் கூட வச்சு செய்யும். செலவு அடிக்கடி இருக்கும். ஏன்னா சந்திரன் முதல்ல 6ஆம் இடம், 7ஆம் இடம், அப்புறம் 8ஆம் இடத்திற்கு வருகிறார். 6ஆம் இடத்துல அவர் சனி செவ்வாயோடு சேரக்கூடிய ஒரு அமைப்பு. கடன் வாங்கியாவது செலவு செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான சுப விஷயங்களுக்காக கடன் வாங்கக்கூடிய அமைப்பு. 12ஆம் இடத்துல புதன் வந்துடுறார். அதனால செலவுல கொஞ்சம் கவனமாக இருங்க. கையில எவ்வளவுதான் காசு வந்தாலும் பாக்கெட்ல 10 பைசா இல்லப்பா, எல்லாத்தையும் சேர்த்து கூட 10 ரூபாய் கடன் வாங்குற மாதிரி ஆயிப்போச்சுப்பான்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். சிலருக்கு திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த 2 நாளும் வந்து அம்மானால ஏதாவது செலவுகள் வரும். அம்மா கேட்காதவங்க கேட்டாங்க, அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தே ஆகணுமே, அவங்க இப்படி சொல்லி நம்ம என்றைக்குமே மிஸ் பண்ணது இல்லையே, இந்த மாதிரி தாயின் மீது அக்கறையாக ஏதாவது தாயினால் கொஞ்சம் செலவுகள் வரக்கூடிய தன்மை உண்டு. அப்படியே 7ஆம் இடத்திற்கு சந்திரன் மறுபடியும் புதன்கிழமை வியாழக்கிழமை மாறுறாரு. இந்த 7ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் காசு பணம் நிச்சயமாக வரும். புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் எதிர்பார்த்த பணம் வரக்கூடிய அமைப்பு. அப்போ கூட கையில பாக்கெட்ல நிற்காது. ஏதாவது ஒரு வகையில ஓட்ட கைதானே நம்ம அப்படின்ற மாதிரியாக ஏதாவது ஒரு வகையில் செலவாயிடும். இருந்தாலும் சம்பாரிச்சு தானே செலவு பண்ணோம்னு புதன்கிழமை வியாழக்கிழமை கொஞ்சம் ஒரு நிம்மதிகள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. சனி ஞாயிற்றுக்கிழமைகள் மட்டும் கொஞ்சம் லேசாக ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க சந்திராஷ்டம நாட்கள். அதை தவிர்த்து வேற எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாத நல்ல வாரமாகவே இந்த வாரம் அமைந்திருக்கிறது.